Welcome to Roli studio. இன்றைக்கி ரொம்ப அழகாக நீங்கள் ரொம்ப நல்லா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு கிராஃப்ட் வீடியோ. ஸோ வீக்லி ஒரு நியூ கிராஃப்ட் வீடியோ சூப்பராக போடலான்னு இருக்கேன், ரொம்ப அழகான டிசைனோட. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரூச் வீடியோ. ஸோ 3 ஸ்கொயர்ஸ் வந்து இந்த மாதிரி நான் blouse இல் வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அது ஃபுல்லாக நம்ம கோல்டன் கட் தானா வச்சு நல்லா டைட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டிக் பண்ணி அது மேலே வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். லைனாக நூலில் கோத்துட்டு கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணி அதை ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கோத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி கிளிப் ஸ்டோன்ஸ் வந்து வாங்கிக்கிட்டேன். சாரியில் பிளாக் இருக்குது, அதனால் அந்த கிளிப் ஸ்டோன்ஸை இப்போ நான் ஸ்டிச் பண்ணும் போதே ஸ்கொயர் கார்னரில் இடம் விட்டுருந்தேன், இந்த பக்கம் அந்த பக்கம்னு. ஸோ அதில் எல்லாம் அந்த பிளாக் ஸ்டோன்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஸ்டோன்ஸ் ஃபிக்ஸ் பண்ண உடனே நம்மக்கிட்ட இருக்க டியூப்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ கோல்டன் டியூப்ஸில் சாரீ வந்து ஜரி இருக்கிற மாதிரி saree, it is a very quality silk saree. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி டியூப்ஸ் வந்து வி மாதிரி அந்த பிளாக்லேருந்து தைக்க போகிறோம். பிளாக் கிளிப் ஸ்டோன்ஸ்லேருந்து வி டைப்பில் நல்லா ஸ்ட்ராங்காக போடணும். கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணுங்கள். பட் ரொம்ப அழகான ஒரு டிசைன். நீங்கள் வந்து டைம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். மெட்டீரியல் காஸ்ட் உங்களுக்கு தெரியும், ப்ரூச்சஸ் மெட்டீரியல் எல்லார்கிட்டவுமே இருக்குது இப்போ நிறைய. ஸோ இந்த அழகாக வந்து நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். கிளிப் ஸ்டோன்ஸ் மட்டும் நியர்பை ஷாப்பில் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அது வாங்கிக்கோங்க. இல்லை you can find any alternate in that place. இதே கிளிப் ஸ்டோன் தான் போடணும்னு இல்லை, அது போடும்போது கொஞ்சம் ரிச் லுக் வரும். ஸோ அந்த வி மாதிரி நம்ம ப்ளேஸ் பண்ண டியூப்ஸ்க்கு நடுவில் ஆன்டிக் லீஃப் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு க்ளூ போட்டு ஸ்டிக் பண்ணிவிட்டு மேலே அதில் ஹோல்ஸ் இருக்கும், அதில் ஸ்டிச் பண்ணலாம். இப்போது நம்மக்கிட்ட இருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் கலந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கிறிஸ்டல்ஸ் what ever, அந்த லீஃப் சீக்வன்ஸ் இருக்குது, ஐ சீக்வன்ஸ் இருக்குது, அண்ட் then குட்டி குட்டி ஃப்ளவர் சீக்வன்ஸ் இருக்குது. எல்லாமே மல்டி கலராக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போது இந்த மாதிரி மேலே நான் காமிக்கிறேன் பாருங்கள். கிராஸில் கார்னரில் போடலாம், அங்கங்கே கொத்து மாதிரி வைக்கலாம், ஒரு லைன் மட்டும் செலக்ட் பண்ணி போடலாம். அது கம்ப்ளீட்டாக உங்களோட விஷ். நான் ஒரு ஐடியா பண்ணி போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஸோ இதெல்லாத்தையும் யூஸ் பண்ணி அந்த சென்டரில் இருக்க ஸ்கொயரில் மேலே ஒரு லைன் ஸ்டிச் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நம்மக்கிட்ட இருந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா டைட்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது மிஷின் வாஷ் பண்ணால் கூட வராத மாதிரி ஒரு டைட்டாக பண்ணியிருக்கோம். எவ்வளோ இழுத்திங்கனாலும் வராது. ஸோ எல்லோ, பிங்க், க்ரீன் லீவ்ஸும் அந்த குட்டி குட்டியாக இருக்கிற அந்த சீக்வன்ஸ் ஃப்ளவர்ஸும் ஒரு 3-4 கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணி எவ்வளோ ஒரு மாதிரி டீசெண்டாக மாடர்னாக அந்த டிசைன் வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போது சென்டரில் அதில் வந்து டாட்ஸ் வச்சுக்கலாம், கொஞ்சம் ஈக்குவலாக வச்சுக்கோங்க. இதுலலாம் குட்டி குட்டி குட்டியாக நம்மக்கிட்ட இருக்கிற அந்த பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம். தனித்தனியாக பின்னாடி நாட் போடுங்க, ரொம்ப சேர்த்தா மாதிரியும் வேண்டாம். நல்லா ஸ்ட்ராங்காக டியூரபிளாக இருக்கட்டும். aari work பண்ணால் என்ன ஒரு ஸ்ட்ரென்த் அதில் கிடைக்குமோ டைட்டாக அந்த மாதிரி போடலாம். ஸோ இப்போ இதில் செகண்டாக இருக்க அந்த கீழே முடிஞ்சது பாருங்கள், அந்த ஸ்கொயருக்கு என்ன பண்ணுறேன், ஸ்ட்ரெயிட் லைன் எடுக்காமல் இந்த மாதிரி வி மாதிரி போட போகிறேன். கார்னரில் ரெண்டு சைட்லேயும் கார்னர் கவர் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி அதுக்கும் பீட்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி ஆச்சு. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன்.
So corner patch blouse போட்டாலும் அவ்வளோ அழகாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. நல்ல எல்லாமே செக்யூர் பண்ணியாச்சு. டியூப்ஸ், ஸ்லீவ்ஸ், அந்த கிளிப் ஸ்டோன்ஸ், அப்புறம் குட்டி கர்தனா, அந்த தச்சிருக்க உள்ளே தச்சிருக்க பீட்ஸ் எல்லாமே very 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 tightly fixed. So ரொம்ப அழகான டிசைன் உங்களுக்காக. அண்ட் கண்டிப்பாக இந்த டிசைன் நீங்கள் எந்த சாரீக்கு எனி கலருக்கு போடலாம். Because நம்ம மல்டி கலர் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால you imagine it for any pink saree, any சாரீக்கு உங்களால் வந்து இதை பண்ணிக்க முடியும். ஸ்லீவும் பாருங்கள் என்ன அட்டகாசமாக அமைஞ்சு போச்சு. You will be the modest among the crowd, அந்த மாதிரி இருப்பீங்க. எந்த இடத்துல போனாலும் எவ்வளோ பேர் இருந்தாலும் உங்களோட blouse design வந்து அதில் தனியாக தெரியும். ஸோ இவ்வளோ அழகாக அண்ட் நீங்களே பண்ண முடியும். ஸோ நான் எப்போவுமே சஜஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு, நீங்கள் ஒருத்தர்கிட்ட கொடுத்து இது பண்ணுறதை விட எப்படி ஐடியாஸ் வந்து நான் கொடுக்குறேன், அதை வந்து நீங்களே ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். So everybody have time. Time இல்லைனாலும் நம்ம நினச்சா நம்மளுக்கான டைமை வந்து ரெடி பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த டிசைன் நீங்கள் பண்ணி உங்கள் சில்க் சாரீஸ் எதுக்காவது ஒரு மாதிரி கிராண்ட் சாரீஸில் வந்து இதை போட்டுட்டு இலகெண்ட்டாக ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு ஸ்மைலோட நீங்கள் வந்து வரணும் ஒரு ஃபங்க்ஷன்லன்னு எனக்கு ஆசை. ஸோ எனக்கு கண்டிப்பாக தெரியும் இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்கன்னு, ஏன்னா எனக்கு நிறைய வீடியோஸ் அனுப்பிக்கிட்டும் இருக்கீங்க. அதே மாதிரி பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. And stay tuned with Roli studio and Roli Fashions, and நிறைய மெட்டீரியல் சாரீஸ் உங்களுக்காக போட்டுகிட்டே இருக்கும். அண்ட் கீப் வாட்சிங் தெம். பாய்.